இன்றைய புனித ஆகஸ்ட் 22 புனித பிலிப் பெனிடியூஸ். பிறப்பு ஆகஸ்ட் 15, 1233, புளோரன்ஸ், இத்தாலி. இறப்பு ஆகஸ்ட் 22, 1285, டோடி, இத்தாலி. புனிதர் பட்டம் 1671, திருத்தந்தை 10ஆம் கிளமெண்ட். பாதுகாவல் சர்வைட் சபைக்கு. இவர் பெண்களுக்கான சர்வைட் என்ற சபையை நிறுவினார். இவர் பாரிஸ் மற்றும் பதுவையில் தனது மருத்துவ படிப்பையும் தத்துவியல் படிப்பையும் படித்தார். தனது 19ஆம் வயதில் சர்வைட் சபையில் சேர்ந்து 7 ஆண்டுகள் கழித்து 1259 குருப்பட்டம் பெற்றார். 1267 சர்வைட் சபையை வழிநடத்தும் பொறுப்பை ஏற்றார். தனது சபையை வலிமை பெற்ற சபையாக மாற்றினார். பின்னர் இத்தாலி, ஜெர்மனி போன்ற ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்று மிஷனரியாக பணியாற்றினார். அந்நாடுகளில் தன் சபையை பரப்பி சில சர்வைட் துறவற இல்லங்களையும் கட்டினார். இவர் சிறப்பாக ஏழைகளுக்கும் நோயாளிகளுக்கும் பணிபுரிந்தார். வாழ்வில் எதுவுமே இல்லை என்றுணர்ந்த மக்களை தன் இதயத்தில் சுமந்து வாழ்விற்கு வழிகாட்டினார். எண்ணிலடங்கா ஏழைகளின் வாழ்வில் ஒளியேற்றினார். ஜபம். என்றும் வாழும் எல்லாம் வல்ல தந்தையே, புனித பிலிப்பு பெனிடியோஸ் வழியாக பெண்களுக்கான சர்வைட் சபையை உருவாக்கினார். அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு. இவ்வுலகில் தமது பணியை தொடர்ந்து ஆற்ற இச்சபைக்கு தேவையான தேவ அழைத்தலை தாரும். சபை கன்னியர்களோடு உடனிருந்து வழிநடத்தியருளும். இச்சபையை வழிநடத்தும் சபை பொறுப்பாளர்களுக்கு தேவையான ஆவியின் அருள் கொடைகள் அனைத்தையும் தந்து ஆசீர்வதித்திட வேண்டும் என்று இப்புனிதரின் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.